Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சுரைக்காயில் இருக்க ஊட்டச்சத்து மற்றும் அதனுடைய நன்மை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சுரைக்காயில் ஊட்டச்சத்து அளவுன்னு பார்த்தா கலோரி 14, புரதச்சத்து 1 கிராம், நார்ச்சத்து 0.5 கிராம், இரும்பு சத்து 0.20 மில்லிகிராம், கால்சியம் 26 மில்லிகிராம், பொட்டாசியம் 170 மில்லிகிராம் இருக்குது. சுரைக்காயில் இருக்க வைட்டமின்னு பார்த்தா வைட்டமின் சி இருக்குது. சுரைக்காயில் இருக்க நன்மைகள்னு பார்த்தா சுரைக்காயோட இலை, கொடி, காய், விதைன்னு அனைத்திலுமே மருத்துவ பயன் கொண்டவையாக இருக்குது. சுரைக்காயில் செயல்திறன் மிக்க வேதிப்பொருள்னு பார்த்தா சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி போன்றவை சிறிதளவு இருக்குது. மேலும் 0.6% நார்ச்சத்தும், 96.1% ஈரப்பதமும், 0.2% புரதமும், 0.1% கொழுப்பும், 0.5% தாதுப்பும், 0.2% கார்போஹைட்ரேட்டும் காணப்படுகிறது. அதுபோலவே உடல் சூட்டையும் தணிக்கும் இந்த சுரக்காய். சுரக்காயை ஏதோ ஒரு வகையில் உணவில் சேர்த்து வந்தால் உடல் சூடு குறையும், வெப்ப நோய்கள் தாக்காமல் காக்கும். சுரக்காய் சிறுநீரை நன்கு பிரிக்கும், உடல் புத்துணர்ச்சி தந்து உடல் உறுதியை புதுப்பிக்க இக்காய் பயன்படுகிறது. சில சமயங்களில் சிறுநீர் வெளியேற்றாமல் மீண்டும் இரத்தத்தால் உறிஞ்சப்பட்டு உடலுக்கு பல வகையான இன்னல்களை ஏற்படுத்தும். இந்த நிலையை போக்கி சிறுநீர் நன்கு வெளியேற சுரக்காய் உதவுகிறது. சுரக்காயில் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் இது தாகத்தையும் கட்டுப்படுத்தும். உணவு மாறுபாட்டாலும் மன அழுத்தத்தாலும் வாதம் பித்தத்தின் நிலையை அதிகரிக்கும் போது உடல் பலவீனமடைந்து நோய் தாக்குதலுக்கு ஆளாக நேரிடும். இந்த பித்தத்தை குறைக்க சுரக்காய் உதவும். சுரக்காய் நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுக்கும், குடல் புண்ணை ஆற்றும், மலச்சிக்கலை போக்கும், மூலநோய் உள்ளவர்களுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. சுரக்காய் சாப்பிட்றதால இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும், கண் சம்பந்தமான நோயும் குணமாகும். அதே போல் காமாலைக்கும் சாப்பிடலாம். சுரக்காயோட இலையை சமைத்து சாப்பிட்டு வந்தால் தூக்க இன்மை நீங்கும். சுரக்காயோட பக்க விளைவுகள்னு பார்த்தா சுரக்காயில் பித்தவாயு உண்டு பண்ணும் சக்தி உடையது. அதனால் அடிக்கடி சாப்பிட வேண்டாம். சுரக்காயை பச்சையாகவும் உண்ணக்கூடாது. ஏன்னா வயிறு மற்றும் குடற்பகுதியில் பாதிப்பை ஏற்படுத்தும். பெண்கள் மாதவிடாய் நாட்களில் கண்டிப்பாக சுரக்காயை சேர்த்துக்கொள்ளக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.